உறவுகளே, என்னன்னு சொன்னால் இந்த இப்போ அந்த வீடியோ எடுக்கிற தம்பி தான் கூப்பிட்டு வந்திருக்கிறான். கும்பளமுனை ஆறுமுத்தாங்குளம், கும்பளமுனை ஆறுமுத்தாங்குளம் என்று சொல்கிறது முல்லைத்தீவிடம். இந்த அண்ணாக்கு வந்து ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர். ஆளுக்கு வந்து ஆள்கிட்ட கிளினிக் கொப்பி எல்லாம் இருக்குது, பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன். என்னென்னு சொன்னால் அவருக்கு மற்றது 6 பொம்பளை பிள்ளைகளா, 6 பொம்பளை பிள்ளைகளா, 5, சாரி 5 பொம்பளை பிள்ளைகளா.
5 மணி.
பிள்ளைகளை நான் இதில் காட்டையில். ஆள் வந்து கடல் தொழில், இந்த குளத்தில் மீன் பிடிக்கிற அந்த தொழிலெல்லாம் செய்து வந்தால் கிட்னி இதன்னொன்னு ஆளை இன்னும் காப்பாற்றலான்னு சொல்லி ஒரு இதில் தான் இதாண்டி இருக்கான். வேண்ட இடம் வாழ்வாதாரம் எல்லாம் பார்த்துட்டேன். அம்மாச்சி சொல்லிட்டாங்க இல்லைம்மா, பார்த்துட்டேன். இவேலுக்கு வந்து ஒரு உதவி திட்டம் ஒன்று தேவை, கண்டிப்பாக தேவை. என்ன அக்கா நீங்கள் கதை
எனக்கு அவரை வச்சு இந்த அண்டண்டாலும் அந்த ஒரு ஒன்றரை நாளைக்கு கிளினிக்கு போகிறது ரத்தம் சுத்திகரிக்க. அதை ஒவ்வொரு நாளும் ஒன்றரை நாளைக்கு போகிறேன்னு சொன்னால் 1500 ரூபா குறைய அவருக்கு சாப்பாடு பிரச்சனையால் இந்த மோட்டர் சைக்கிள் பெட்ரோல் பிரச்சனை, அவர் ஏற்றி கொண்டு திரிகிறதுக்கும் வசதி இல்லை. அதால் எனக்கு நான் அவரை வச்சு நான் வாழ்வாதாரமாக உங்கள்கிட்ட கேட்குறது. எனக்கு ஒரு 2 கோழி நிற்கிது. அதுலேருந்து எனக்கு உங்களால் இயன்ற அளவுக்கு உதவி செய்து எனக்கு அவர் அந்த நீங்கள் செய்கிற உதவியை வச்சு நான் அவரை வச்சு அதை வளர்த்து அவரை நான் ஹாஸ்பிட்டல்களுக்கு அவரை சாப்பாடு இதோ அவர்கிட்ட உடுப்பு இதோ என் பிள்ளைகளையும் வச்சு நான் வளர்ப்பேன்.
ஒரு வாழ்வாதாரம் ஒன்று வேணும். என்னன்னு சொன்னால் அவர் அண்ணன் தான் பார்த்துருக்கிறார். 5 சின்ன சின்ன பிள்ளைகள். நான் பிள்ளைகள் எல்லாம் பார்த்துட்டு ஒரு ஆள் இங்கே இருந்த ஆள் தான் காட்டில் நான் ஊஞ்சால்
அம்மா அங்கே போங்க.
நான் சரியான ஒரு இடங்களுக்கு தான் தேடி வருவேன். நல்ல ஒரு முயற்சியான இடங்களா இருக்குது. ஆனால் சரியா கஷ்டப்படுகிறவன் ஒரு தம்பி என்ற டிக்டாக் பார்த்து கேட்டபடியே தான் வந்து நான். தயவு செய்து உறவுகள் இவருக்கும் வந்து ஒரு வாழ்வாதாரம் ஒன்று தான் கொடுங்க, வாழ்வாதாரம் ஒன்று தான் கேட்கணும். கண்டிப்பாக அது வாழ்வாதாரம் பெற்றுக் கொடுக்கணும். அவள் வந்து வந்த உடனே அந்த வீடியோவுக்கு இதுக்கெல்லாம் வரமாட்டேன்னு சொன்னேன். என்னன்னு சொன்னால் தனக்கு முதல் மாதம் எடுத்துட்டு தன் உதவிகள் ஒன்று தனக்கு தெரியல தம்பி, வரையில தம்பின்னு சொல்லி சரியாக கவலைப்பட்டவா. அது வேண்டாம், அதை நான் இதுக்குள்ளே கொண்டு வந்து கதைக்க வரையில பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, நிற்கிறது அதை நான் இதுக்குள்ளே எடுத்து கதைக்க வரையில. கண்டிப்பாக நான் அந்த உதவிகளை கொண்டாந்து சேர்ப்பேன் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உதவி வேறு கொடுங்கோ. கோழி வேற 2 கோழி நிற்கிது. 2 இன்னும் 10 ஆக்கலாம், 20 ஆக்கலாம். ஒரு கூடும் கோழியும் அவன் அந்த வாழ்வாதாரத்தை கவர் பண்ணி தான் கேட்குறா. தனக்கு வந்து இப்போ போக்குவரத்துக்கு காசு தந்தா கூட தம்பி தொடர்ந்து தாங்களாலே தான் இயலாது. இது ஒரு வாழ்வாதாரமாக இருந்தால் தான் அந்த குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு போவேன்னு சொல்கிறான். முக்கியமாக சொல்கிறோம், 5 பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, இந்த சின்ன ஒரு ஆள் இருக்குது இந்தியாவில். நன்றி. அவற்றை கிளினிக் கோப்பி கிடக்குது. இது ஒரு அப்படியே அப்போ இந்த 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 இது ஒரு கடப்பா அப்படியே அப்படியே ஒரு வீடியோவாக நீட்டாக அடையா.
எத்தனை எத்தனை நாளைக்கு அக்கா கிளினிக் போகிற? டயாலிசிஸுக்கு எப்போ போகிறது?
ஒவ்வொரு சனியும் புதனும் போகும்.
ஒவ்வொரு சனியும் போகிறோம். ஒவ்வொரு சனியும் புதனும் டயாலிசிஸுக்கு போகிறேன்.
புதனும்.
ஒவ்வொரு சனியும் புதனும் டயாலிசிஸுக்கு போகிற வேலை. அப்போ நானும் வந்து ஒரு வயரோண்டு போயிட்டு அயரோண்டு கொண்டு வந்த இடத்துல இந்த ஒரு இதுக்கு வந்திருக்கிறேன். நன்றி உறவுகளே. கண்டிப்பாக ஒரு பார்க்குற உறவுகள் வந்து கண்டிப்பாக உதவி என்ன செய்யுங்க. நான் அதிலோட நான் இன்னும் நிறைய விஷயங்கள் டீட்டெயில்ஸ் கதைச்சு எடுத்துட்டு நான் நீங்கள் தொடர்பு கொள்ளேக்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி. அப்படியே கட் பண்ணாத தம்பி, வாரணும் தானே. ஆமாம், இதான் அவர்கிட்ட படுக்க. இதுகளை பார்க்கவே தெரியும், ஒவ்வொரு வறுமை ஒவ்வொரு இதிட்ட பிரச்சனை தெரியும். அம்மா அஞ்சால வா, அம்மா செல்லமணி இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க.
இங்கே அங்கே போ.
சின்னாக்களை காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். இதான் இவன் வீடுகள். சரியா கஷ்டப்படுற இடங்களுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு உதவி திட்டங்கள் இதுகளை கொடுங்க தயவு செய்து. பாருங்க, வச்சு கொண்டு இருக்கிற வீடுகள் இல்லைத்தானே, இல்லாத இடங்கள்லானே. நான் அந்த முன்னு கதைச்ச வீடியோவில் சொன்ன இதுதான். அவன் கூடு கோழி, 2 கோழி நிற்கிதான். பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து உதவி திட்டம் வந்து செய்கிறோன்னு சொன்னால் உறவுகளே ஒரு கூடும் ஒரு 15 ரூபா கோழியும் கண்டிப்பாக வேண்டி கொடுப்போம். முட்டை கோழி தான் வேண்டி கொடுக்கணும். ஓகே.